இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் புத பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்படி இருந்தாலே உங்க கையில பணம் பொருள் இருக்கு. மெயினா இந்த மாதம் என்னெல்லாம் நன்மை நமக்கு உண்டு, கிரகங்களால என்னென்ன பிரச்சனைகளை நமக்கு ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும், அதுல இருந்து நம்ம ஏதாவது தெய்வ அனுகூலத்தால் மீள்வதற்கான வழி, இதைத்தான் இப்ப சுருக்கமா பார்க்கிறோம். அப்படி பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிநாதன் புதன் 8ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்துறாரு. அப்படி இருந்தா 15ஆம் தேதிக்கு அப்புறம் பெண்களால் செலவினங்கள், பொதுவா அப்படி சொல்லுவோம். ஆக வருமானங்கள் உங்களுக்கு இருக்கு, செலவுகள் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகமாக இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவல்ல இருக்கும். தைரியமான ஒரு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். பொதுவா இந்த காலங்கள்ல நீங்க யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்க, அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த அத்தனை செய்திகளும் உங்களுக்கு சாதகமாக வரும். லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்க. கரெக்டா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். அதுலேயும் உங்களுடைய 3ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. 3ஆம் இடம் முயற்சி. அது மட்டும் இல்ல, நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ லைஃப்ல அதுவாகவே ஆவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதே அங்க செவ்வாய் பகவான் வேற இருக்காரு. அப்படி இருந்தாலே உங்களை பொறுத்த வரைக்கும் இறையருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுல இருந்து மீண்டு வருவதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்கல, ரொம்ப நாளா விலை போகாம இருக்கு, நல்ல விலைக்கு சேல் ஆகுமா தெரியல, எப்ப விற்கும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு, அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பா வாங்குவீங்க. உங்களுக்குன்னு சொந்தமா இடங்களை வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கு அத்தனைக்குமான வாய்ப்பு இந்த மாதத்துல அதிகமா உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். யாரெல்லாம் அம்மா இருக்காங்களோ அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. குறிப்பா நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னா விவசாயத்தில் ஓரளவுக்கு லாபம், வருமானங்கள், மகசூல் கிடைக்கும். ஒருவேளை நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கீங்க, குறிப்பா நீங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டு.
ஸோ இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. எதிர்பாராத விதமாக குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தாலும் அதுக்காகவும் நீங்க செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது வேலை இல்லாமல் இல்லை, ஐடியில நீங்க இல்லை, சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா உங்க சர்வீஸ்க்குரிய செவ்வாய் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்க. நீங்க வேலையில ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. பட் அதே சமயத்துல உங்க சர்வீஸ்க்குரிய செவ்வாய் சுக்கிரன் சாரத்திலையும் இருக்காரு. அது ஒரு பக்கம் உங்களுக்கு சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில மாற்றங்கள் இதெல்லாமே இருக்கு. ஒரு பக்கம் யாரெல்லாம் வேலையில நான் பெரிய லெவல்ல ப்ரொமோஷனை இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில திருமணம் நடக்கல, எப்ப நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்பு அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, அல்லது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லை. அதோட இந்த மாதத்துல நான் என்னுடைய பிஸ்னஸை நான் 2-3 இடத்துல வச்சிருக்கேன், 2-3 யூனிட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன், பெரிய லெவல்ல என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் முழுவதுமே இருக்கு. அது இல்லாமல் நான் பெரிய லெவல்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறேன் அல்லது இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி நான் ஏற்கனவே ஒரு தொழில் முனைவாரா இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ்ல ஓரளவுக்கு அந்தஸ்து புகழ் வருமானம் போடும். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில இதுவரைக்கும் வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் கண்டிப்பாக வரும். அது இல்லாம இந்த மாதத்துல செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றவங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபிளா இருக்கும். இதெல்லாமே இந்த மாதத்துல இருக்கு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கூடும். எனக்கு கவர்மெண்டால காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். இது எல்லாமே நிறைய இருக்கு. இந்த மாதத்துல மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்கு. எல்லாமே இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட இந்த மாதம் நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரியர்ல, ஒரு லைஃப்ல, உங்களுடைய பிஸ்னஸ்ல எல்லாத்துலேயுமே இந்த மாதம் திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். இனி வரும் காலங்களையும் சரி. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பார்க்குறாங்க. வாழ்க்கையில உயர்ந்த பதவி, உயர்ந்த வேலை, உயர்ந்த சம்பாத்தியம் அத்தனையும் இருந்தால் கூட எல்லாம் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. நல்லா அது மாதிரி மனநிலைகளை மாத்துங்க. வேலையில திருப்தியா சந்தோஷமா பாருங்க. பிஸ்னஸையும் நல்லா பாருங்க. ஏன்னா பிஸ்னஸ்ல உங்களுக்கு குரு உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார், சனி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் நீங்க பார்ட்னர்ஷிப்பா சொந்தமா பண்ணக்கூடிய தொழில். எல்லாத்துலயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அல்லது தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதனால அது விஷயத்துல கவனமா இருங்க. ஸோ இந்த மாதத்துல தேவையற்ற செலவினங்கள் இருக்கலாம், அதுலேயும் நீங்க கவனம். குறிப்பா இந்த மாதத்துல உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலகட்டங்கள் இருக்கு. அதனால அது விஷயத்துலயே நீங்க பொறுமையா இருங்க. எது எப்படி இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் வருங்காலங்கள்ல கவனம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல ராகு குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பின்னாடி உங்களை ஒரு நல்ல மதிப்பாக மரியாதையாக நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. ஸோ மற்றவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்து எந்த காரியங்கள் செஞ்சாலும் அது அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால அது விஷயத்துல நீங்க இந்த மாதம் ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. ஆக முயற்சி ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு, கேது இருக்காரு. அப்படி இருக்கிறது ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கான பலன்கள் பெரிய லெவல்ல இருக்கு. அதனால நீங்க தைரியத்தையும் தன்னம்பிக்கை விடாம நீங்க முயற்சி பண்ணுங்க. யாரையாவது இந்த உலகத்துல நீங்க நம்பணும், நம்பித்தான் ஆகணும். அதே சமயத்துல இந்த மாதம் மற்றவங்க சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்க சிவ வழிபாடு பெரிய லெவல்ல பண்ணுங்க. குறிப்பா முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்காலோ மகாலட்சுமியுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.